அந்த தூதருடைய முழு உடலுமே பரக்கத். அதை அந்த மக்கள் விளங்கி வச்சிருந்தாங்க. ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதா, அவங்க வஃபாத் ஆகிறதுக்கு முன்னால செஞ்ச ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி விட்டு நாங்க எல்லாரும் முடிய வலிப்போம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முடிய வலிக்க போறாங்க. முடிய வலிக்கிறவர்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய வலது பக்கத்தை வலிச்சு விடுவோம். வலிக்கப்படுது. அபூ தல்ஹா என்ற சஹாபியை அழைத்து அந்த வலிக்கப்பட்ட முடிகளை கொடுக்குறாங்க. கையில் சொல்றாங்க, இக்ஸிம்ஹு பைனன் நாஸ், இதை மக்களிடையே பங்கு வைத்து விடுங்கள். அதே போல இடது பக்கத்தை வலித்து விட்டு அந்த முடியையும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கொடுத்து சொன்னார்கள், இதையும் மக்களிடையே பங்கு வைத்து விடுங்கள். இது புகாரி முஸ்லிமிலே பதிவிடப்பட்ட சஹீஹான செய்தி. அன்புக்குரியவர்களே, யோசி பாருங்க. தலைமுடி பொதுவா ஈத்தம்பழத்தை பங்கு வைக்க சொன்னா சாப்பிட பங்கு வைக்கிறாங்கன்னு அர்த்தம். தண்ணிகளை வேற ட்ரிங்க்ஸ்ல பங்கிட்டா குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இப்படித்தானே? ஈத்தம்பழம் பிஸ்கட் கொடுத்தா திங்கிறதுக்கு தாராங்க எல்லாருக்கும். அல்லது ஏதாவது சரி குளிர்பானங்கள் செஞ்சு கொடுத்தா குடிக்கிறதுக்கு தாராங்க. முடிய கொடுக்க சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தங்களுடைய சங்கை பொருந்திய திருமுடிகளை அப்படியே பங்கு வைக்க சொன்னாங்க. எல்லாருக்கும் பங்கு வைக்கப்படுது. அங்க இருந்த மக்களுக்கு எல்லாம் சிலருக்கு ஒரு முடி கிடைக்குது, சிலருக்கு இரு முடி கிடைக்குது, சில பேர் போட்டி போடுறாங்க முடி எடுக்கிறதுக்கு. அன்புக்குரியவர்களே, எதற்காக முடியை ஏன் பங்கு வைக்க சொன்னார்கள்? அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி இருக்குதே, ரொம்ப பரக்கத்து. அந்த தூதர்ல இருந்து முளைத்த முடி அல்லவா அது? சாதாரண மனிதரா அவரு? 7 வானங்களை கடந்து சென்ற மனிதர் அல்லவா? சிறப்பு மிகுந்த தூதர் அல்லவா? நாளை கியாமத்துடைய நாளையில் முதன் முதலாக சொர்க்கம் செல்ல இருப்பவர் அல்லவா? அந்த புனிதமான மனிதருடைய அந்த முடி இருக்குதே, பரக்கத்து மிக்க. அதை மக்கள் பாதுகாப்பாக வைத்தார்கள். தூதர் வஃபாத்தானாங்க, ஆனா அந்த முடிகள் பாதுகாக்கப்பட்டன. அந்த முடிகளை மருந்துக்காக பாவித்தார்கள். மருந்துக்காக பாவிச்சாங்க. யாருக்கா சார் நோயாளிகள் கொண்டு வரப்பட்டா அந்த முடிகளை தண்ணியில தாட்டி தண்ணியை குடிக்க செய்வாங்க, அதுல குளிப்பாட்டுவாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய முடி ஒரு மரத்தில இலையில மூலிகையில மருந்து நம்ப தெரியுது நம்ம சமுதாயத்துக்கு. அந்த பட்டையை அவிச்சு குடிச்சா இப்படி கேட்குமா, சுகம் கேட்குமான்னு நம்ப தெரியுது நம்ம சமுதாயத்துக்கு. நம்புறோமா இல்லையா? தவறு இல்ல. அது ஒரு பட்டையில இப்படி ஒரு மருந்து இருக்குது, வேப்பம் பட்டையில இப்படி ஒரு மருந்து இருக்குது, முருங்கை பட்டையில இப்படி ஒரு மருந்து இருக்குது, அல்லது இந்த மாதிரி ஒரு செடியில மூலிகை செடியில இப்படி ஒரு மருந்து இருக்குதுன்னா நாங்க நம்புறோம், அப்படி மருந்து செய்யறோம். தவறு இல்ல அது. அல்லாஹ் மருந்துகளை அப்படி எல்லாம் படைச்சு வச்சுக்கிறான். ஆனால் அல்லாஹுடைய அந்த இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருமுடி, அவருடைய உடலிலே பரிசுத்தமான உடலிலே முளைத்த அந்த முடி பரக்கத்து மிக்கது, அது மருந்து என்று சொல்லுவதை நம்ப முடியாம இருக்குதுண்டா. எவ்வளவு கேவலமான கூட்டம் நாம. அதை நம்பல மாட்டேங்குது சில பேருக்கு. ஆனால் இன்று வரைக்கும் அந்த முடிகள் பாதுகாக்கப்படுகின்றன. அந்த தூதருடைய முடியை தங்கள் உயிரை விட மேலாக இன்றும் பாதுகாத்து வருகிறார்கள். போய் பாருங்க, அரபு நாடுகள்ல இந்த மாதிரி பிறந்த தினங்கள்ல நாயகத்துல முடிய பாக்குறதுக்குன்னே ஒரு நிகழ்ச்சி வைப்பாங்க. சிறு சிறு துண்டுகள் வச்சு இருப்பாங்க. அந்த முடியை பாக்குறது பாக்கி நாயகத்துல ஒரு துண்டை பார்க்கின்றோம், எங்கள் தலைவருடைய ஒரு பகுதியை பார்க்கிற பாக்கியம் கிடைக்குது. அவர் இன்றும் பாதுகாப்பா வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த பாக்கியம் கிடைக்கணும் எங்களுக்கு. அது தூதருடைய புனிதம் தெரிந்தால் அந்த முடியினுடைய புனிதம் தெரியும். தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, அதை பார்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க.
எங்கட தலைவருடைய தலையிலே முளைத்த முடி என்று பார்க்க ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நம் தூதர் மிக மகத்தானவர்.
شارة الهادي النبي الأكرم، إنها نعم الشفاء للمسلم. وكأنني لما أنا شاهدتها طرت حبا فوق هام الأنجم.
الكون سنا يا هادي الأمة، خيرك عما وغمر الكون سنا.